அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூப்பரான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது பயோமெட்ரிக் தொடர்பான ஹாப்பியான நியூஸுங்க. அது என்னன்னா, பயோமெட்ரிக் எடுக்க கடைசி நாள் ஜூன் ஒன்றாம் தேதி என இதற்கு முன்பு டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். ஜூன் ஒன்றாம் தேதிக்குள்ளே எடுக்கணும், அப்படி இல்லைன்னா எந்தவித டிரான்சாக்ஷன் பண்ண முடியாதுன்னு உள்துறை அமைச்சர் அறிவிச்சிருந்தார். இதனால பார்த்தீங்கன்னா பல வெளிநாட்டவர்கள் அவசர அவசரமாக பயோமெட்ரிக் எடுக்க அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலைங்க. ஒரே டென்ஷனாக நம்ம ஆளுங்க இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு பயோமெட்ரிக் டெட்லைன் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மாற்றிருக்காங்க. குவைத்துடைய மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் வெளியிட்ட அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா குவைத்திகளுக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை டெட்லைன், வெளிநாட்டவர்களுக்கு டிசம்பர் முப்பது வரை டெட்லைன். அதாவது இந்த வருஷம் ஃபுல்லாக டைம் இருக்குங்க. அதனால லீவுக்கு ஊருக்கு போனவங்க அவசரப்பட்டு குவைத்துக்கு வர வேண்டாம், பொறுமையாக வந்தால் போதும். அதுபோல் அப்பாயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா சென்டர்களையும் எடுக்கப்படும். அல்கூத் மால், அசிமா மால், த்ரீ சிக்ஸ்டி மால், அப்புறம் அனைத்து லேண்ட் பார்டர், சி பார்டர், ஏர்போர்ட்களிலும் பயோமெட்ரிக் ஸ்கேன் எடுக்கப்படும். அதுபோல் அனைத்து கவர்னர்களிலும் எடுக்கப்படும். அனைத்து சென்டர்களின் டைமிங் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பயோமெட்ரிக் எடுக்க முடியும். அதனால இந்த மிக மகிழ்ச்சியான தகவலை உங்கள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் கட்டாயமாக ஷேர் செய்யுங்க.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதிமூணாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். பெங்களூர் டு குவைத் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தோரு ரூபாய் முப்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் எண்பத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நானூற்றி நாற்பத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் ஐநூற்றி ஐம்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.